Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் அட்டை சம்மந்தமாக ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது மத்திய அரசு தரப்பிலிருந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த திட்டத்தை பற்றியான ஒரு சூப்பரான அறிவிப்பு தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா மத்திய அரசு தரப்பிலிருந்து பட்ஜெட்டில் வெளியான ரேஷன் அட்டை சம்மந்தமான ஒரு புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஒரே நாடு ஒரே ரேஷன் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த திட்டத்தின் மூலமாக நாட்டின் எந்த ஒரு பகுதியிலிருந்தும் ரேஷன் பொருட்களை மக்கள் எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். அந்த வகையில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தின் மூலம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு கூடுதலாக உணவு தானியங்கள் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. கொரோனா காலகட்டத்தில் இந்த குறிப்பிட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மட்டும் சுண்டல் என்று தொடங்கி மிகவும் சத்துமிக்க உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வந்தன. இந்த திட்டமானது குறிப்பாக மாநிலம் விட்டு வேறொரு மாநிலத்தில் வசிப்பவர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்திற்கு கீழ் உள்ளவர்களுக்கு உதவும் வகையில் கொண்டு வரப்பட்டதே இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமாகும். ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப உணவு தானியங்கள் வழங்குவதில் வேறுபாடு காணப்படும். அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஐந்து கிலோ வரை உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த திட்டமானது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. மேலும் இதனை கூடுதலாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட இருப்பதாக நேற்று பட்ஜெட்டில் தற்சமயம் அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இனி வரக்கூடிய அடுத்த ஐந்து ஆண்டுகளில் பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் மூலமாக மக்கள் தொடர்ந்து பயன்பெறுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக சுமார் நாட்டில் உள்ள எண்பதாயிரம் கோடி பேர் பயனடைவார்கள் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா காலகட்டத்தில் மத்திய அரசு தரப்புலேருந்து ஒரு ஸ்கீம் ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க, பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா உணவு தானியங்கள் வந்து ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஐந்து கிலோ எக்ஸ்ட்ரா வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா அரிசி, கோதுமை இது எல்லாமே எக்ஸ்ட்ரா ஐந்து கிலோ வந்து வழங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் வந்து நடைமுறையில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ நேற்று கூடின இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான அறிவிப்பு வந்து வெளியே இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, அதாவது அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டம் செயல்பாட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் இருக்கக்கூடிய எண்பது லட்சம் கோடி பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதனால் பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த கரீப் கல்யாண அன்ன யோஜனா திட்டத்தில் ஒரு பயனாளியாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கும் வந்து இனிமேல் உணவு தானியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோதுமை அல்லது அரிசி இது எல்லாமே எக்ஸ்ட்ரா நீங்கள் அஞ்சு கிலோ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வெவ்வேறு மாநிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உணவு தானியங்கள் வந்து வேறுபடும். அதாவது நார்த் இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க அரிசியெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கோதுமை பார்த்தீங்கன்னா ஐந்து கிலோ கொடுப்பாங்க. ஸோ தமிழகத்துலேயும் உங்களுக்கு கோதுமை வேணும்னா கோதுமை வாங்கிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா அரிசியை ஐந்து கிலோ வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து இனிமேல் வந்து பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்த மாதத்திலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் தமிழக ரேஷன் கடைகளில் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த அறிவிப்பு உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.